கடகராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சியானது வருகின்ற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்க ராசிக்கு, கடக ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்போ ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ கடந்த இரண்டரை வருடங்களாக எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அஷ்டம சனியாக இருந்து கொண்டு இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிறைய கெடுபலன்கள் அப்படின்னு சொல்லுவேன். முதலில் மனம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவு இருந்தது, பிரச்சனையாக இருந்தது, மனம் தெளிவாக இல்லை, மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, மனதில் சில குழப்பங்களையும் தெளிவில்லாத மனநிலை கொடுத்து வந்திருந்த உங்களுக்கு இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தெளிவான மனம் அப்படிங்கிற தன்மை இருக்கு. மனதில் இருந்து வந்த இருட்டுத்தன்மை விலகப் போகிறது. இப்போ வெளிச்சத்துக்கு போகிறீங்க. இது வரைக்கும் இருட்டில் இருந்தீங்க. எதை எடுத்தாலும் தடை, எதை எடுத்தாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் மனக்குழப்பம், தெளிவில்லாத இந்த கடகராசி என்பவர்கள் இப்போ தெளிவு பெறப்போகிறீர்கள். ஒரு நல்ல நிலைக்கு, அதாவது எதுவெல்லாம் இழுத்தடித்து கொண்டு எதெல்லாம் துன்பப்பட்டு துயரப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ இப்போ அதிலிருந்து வெளிப்படக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் இந்த சனி பெயர்ச்சின்னு சொல்லுவேன். குடும்பம் சார்ந்த விஷயத்தில், ஏன்னா சனி எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்தார். ரெண்டாம் இடம் என்னென்ன? குடும்பம், தனம், வாக்கு, இந்த மூன்றையும் கெடுத்தது. குடும்பத்தை கெடுத்தது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மை, கணவன் மனைவி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தன்மை, தொழில் ரீதியாக அல்லது வேலை ரீதியாக அல்லது பர்சனலாகவே சில காம்ப்ளிகேஷனை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் தனத்திலும் பிரச்சனை. பணம் வந்தது, ஆனால் பிரச்சனையாக இருந்தது. பணம் கிடைத்தது, எங்கேயோ போய் மாட்டிடுச்சு. ஒரு சிலருக்கு பணத்தாலேயே பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பணம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள். அடுத்தது வாக்கு, தேவையில்லாத தன்னுடைய வாக்குக்கு மதிப்பே கொடுக்கல, இதனால பிரச்சனை இருந்தது. தன்னுடைய பேச்சுக்கு ஒரு ரெக்கக்னைசேஷன் இல்லாமல் இருந்தது. அல்லது வாக்கு கொடுத்து விட்டு அந்த வாக்கை காப்பாற்ற முடியலையே என்கின்ற ஆதங்கம். ஸோ இந்த மாதிரி தெளிவான ஒரு தன்மை இல்லாத நிலை இப்போ மாறப்போகிறது. எட்டில் இருந்த சனி ரெண்டாம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும், முகத்தில் பிரச்சனை, பேச்சில் பிரச்சனை, கண்ணில் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான சில பிரச்சனைகளோடு இருந்தவர்கள் இப்போ விடுதலை பெறப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் தன்னம்பிக்கை உணர்வுகளை கொடுக்கும், தைரிய வீரிய உணர்வுகளை கொடுக்கும். என்ன சகோதர விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம். சகோதர விஷயத்துல கொஞ்சம் கவனம். அடிக்கடி பிரயாணம் ஏற்படும், அலைச்சல் திருச்சல், தூரதேச பிரயாணங்கள், சிறுதூர பிரயாணங்கள், ஸோ இந்த மாதிரியான பிரயாணங்களை கொடுக்கும். பதிவு, பத்திர பதிவு கவனம். ஏதாவது புதுசாக ஒரு இடத்தை வாங்குறது, நிலத்தை வாங்குறது, இதெல்லாம் வாங்க வைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பதிவு செய்யும் பொழுது அந்த டாக்குமெண்ட் சரியாக இருக்கா, இல்லை ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சாலே போதும். நான்காம் இடம் நல்லா இருக்க போகிறது, தாய் நல்லா இருக்க போகுது, தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இடம் வாங்குவீங்க. இது வரைக்கும் இடம் வாங்க முடியலங்கிறவங்க இப்போ இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வீட்டை வாங்கக்கூடிய யோகம், பிரயாணங்கள், அதாவது மாறுதல்கள் அப்படிங்கிற தன்மை இருக்கு. வீடு கட்டி அதன் மூலமாக வருமானங்கள். ஸோ இந்த மாதிரியான தன்மை, சுகஸ்தானத்தை பெருக்கி கொள்ளக்கூடிய அத்தனை அம்சங்களும் நல்லா இருக்கு. இது வரைக்கும் சுகம் நல்லா இல்லை, ஹெல்த்தில் பிரச்சனையாக இருந்தது, என்ன சொல்றது, தாய் நன்றாக இல்லை, தாய் வர்க்கம் ரீதியாக நன்றாக இல்லை, சண்டை, ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லை, இதெல்லாமே சரியாக ஆகப்போகிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் விடிவு காலம் பிறக்கப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அஞ்சாம் இடத்தை பார்த்து கெடுத்தாரே பாருங்க, குழந்தை நன்றாக படிக்கல, குழந்தைகளால் பிரச்சனை உண்டாச்சு, குழந்தைக்கு மார்க்கு கம்மியாச்சு, குழந்தைக்கு ஆசைப்பட்ட கோர்ஸில் ஜாயின் பண்ண முடியல, குழந்தை பிறப்பு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியான தன்மை இருந்தவர்கள் பதவி கிடைக்கலைங்க. அதாவது பூர்வ புண்ணியம் பலமாக இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். பூர்வீகமும் பிரச்சனையாக இருந்தது, சொத்து பிரச்சனையாக இருந்தது, பாக பிரச்சனையாக இருந்தது, அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த பூர்வீகம் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தது. குலதெய்வத்துக்கு போயிட்டே வரல, போயிட்டு வந்தாலும் எத்தனையோ கோயில்களை வந்தாலும் ஒரு பெரிய ஒரு இது கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி இருந்தவர்களுக்கு எல்லாமே அந்த பூர்வீக பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். குழந்தை படிப்பு நன்றாக இருக்க போகிறது, குழந்தை ஆசைப்பட்ட கல்வியை படிக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு கல்விங்கிறது இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கல்வி பயிலக்கூடிய அத்தனை அம்சங்களும் சிறப்பும் சீரும் சிறப்பு பெறும். ஒரு சிலர் பிஜிக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய, இதுவரைக்கும் யூஜி முடிச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, பிஜி பண்ணலாங்கிற எண்ணங்களையும் உணர்வுகளையும் கொடுக்கும். ஆறாம் இடம், ஆறாம் இடம் என்பது என்னன்னா கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தை மறுபடியும் அந்த சனி பகவான் பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன நடக்க போகுது? கடன் கவனமாக இருக்கணும். கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் வாங்கக்கூடாது. எதிர்ப்புகள் நிச்சயமாக இருக்கும், பட் சமாளிப்பீங்க. எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய தன்மை இருக்கு. ஏன் சொல்றேன், குருவினுடைய பார்வை இருக்கு. குருவின் வீட் அதாவது குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படி ஒன்றும் பெரிய தீமைகளை செய்ய போவதில்லை. ஆனால் என்ன, கடனை தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு அளவுக்கு வைத்துக் கொள்வது நலம். அதற்கு மேலே போகாமல் பார்த்து கொள்ளுங்க.
போட்டி பொறாமைகள் நிச்சயமாக இருக்கும். ஒரு ஒரு விஷயம், ஒரு நல்லது நடக்கணும் அல்லது ஒரு அடுத்த வளர்ச்சி போகணும், ஒரு போட்டி இருக்கணும். போட்டி இருந்தால் தான் அந்த இடத்துல ஒரு இது இருக்கும், சுவாரஸ்யம் இருக்கும். ஸோ அந்த வகையில் போட்டியினால் நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள், உங்களை வளர்த்து கொள்ளப் போகிறீர்கள். இதுவரைக்கும் மந்தமாக, டல்லா, சோம்பேறித்தனமாக படுத்த படுக்கையாக இருந்த உங்களுக்கு இப்போ வேகம் எடுக்கப் போகிறீர்கள், வளர்ச்சிக்காக உழைக்கப் போகிறீர்கள், சுறுசுறுப்பாக போகிறீங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. என கடந்த ரெண்டரை வருஷமாக அரசாங்க வேலைக்காக எழுதிட்டு இருந்தேன், ஜெயிக்க முடியல, சின்ன சின்ன விஷயத்தில் தோல்விட்டும், அதனால் மன உளைச்சலுக்கு ஆனவர்கள் இப்போ தைரிய வீரியத்துடன் செயல்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அரசு வெற்றி, அரசு காரியங்களில் வெற்றி, அரசு ஜாப்ல என்ட்ரி ஆயிட்டோம் அப்படிங்கிற அந்த தன்னிறைவோடு இருக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. நிறைய பேர்த்துக்கு திருமண வாய்ப்புகள் வந்தது, நடந்தது, ஆனால் பிரச்சனை இருந்தது. ஒரு சிலருக்கு நடக்கவே இல்லை. எத்தனையோ வரன்களை பார்த்தோம், தட்டி கொண்டு போயிருந்தது. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இப்போ ஏழுக்குரியவன் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு செல்லும் போது திருமண பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமண வரன் உண்டாகும், திருமணம் ஃபிக்ஸ் ஆகும், அதனால் சந்தோஷத்தை கொடுக்கும். கணவன் மனைவி தூரமாக இருந்தவர்கள் ஒன்றிணைக்கூடிய தன்மை, சின்ன கருத்து வேறுபாடால் பிரிந்தவர்கள் கூட ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சொந்த தொழில் வச்சு முதலீட்டு போட்டு தொழில் பண்ணி சில தொந்தரவுகளை அனுபவித்தவர்கள் இப்போ அதை சரி செய்ய போகிறீர்கள். நிறைய அனுபவ பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும். இதுதான் நான் சொல்லுவேன். உறவு அண்ணா என்ன, பணம் அண்ணா என்ன, தொழிலில் எவ்வளவு போட்டி பொறாமைகள் என்ன, எல்லா விஷயத்தையும் இப்போ கற்றுணர்ந்திருப்பீங்க. எதிர்ப்பு பகை எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ புதிதாக இருட்டில் இருந்து படுத்து இருந்த உங்களுக்கு இப்போ வெளிச்சத்தை நோக்கி இப்படித்தான், இதனால தான் நம்ம தோற்று போனோம், இந்த மாதிரி செஞ்ச நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருக்குது. கூட்டு தொழில் நடக்கும், கூட்டு தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், கூட்டாளிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு சிலர் சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற உந்துதல் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரே விஷயம், தந்தை ஒன்பதாம் இடம் என்பது தந்தையை கொடுக்கும் அல்லவா? அப்போ உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தந்தையை பாதிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால தந்தையினுடைய ஹெல்த்தையும் தந்தையை அதாவது தந்தைக்கு மன வருத்தம் நேராமல் பார்த்து கொள்வதும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உகந்ததுன்னு சொல்கிற. அப்போ தந்தையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பத்தாம் இடத்தை பார்த்து கெடுத்தார், எட்டாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்த்து கெடுத்தார். இப்போ அது சரி செய்யப்படுகிறது. அப்போ என்ன, தொழில் அமையப் போகிறது, வேலை நன்றாக கிடைக்கப் பெறுகிறீர்கள், வேலையில் திருப்தி அடையப் போகிறீர்கள், படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கப் போகிறீர்கள், வேலையில் இருந்து வந்த அழுத்தம் குறையப் போகிறது, வேலைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கௌரவங்கள், பட்டம், பதவி கிடைக்காமல் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ கிளியராக போகிறது. பட்டம், பதவி, புகழ், கௌரவத்தை எதிர்பார்க்கலாம் இந்த கடகராசி அன்பர்கள். உங்களுக்கு உண்டான ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது என்பதை ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும் அந்த ஏற்றுமதி இறக்குமதி, அதாவது எந்த அதாவது வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய, வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டு நண்பர்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இழந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய தன்மைகள், காதலில் பிரச்சனை இருந்தவர்கள், காதல்னால சில திருமணங்கள் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் சக்சீடு செய்யக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, நல்லதை தரக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாகவே நிச்சயமாக இந்த கடகராசிக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.